ஆன்மீக அன்பர்களுக்கு அநேக வணக்கங்கள். நமது தென்னாடு என்ற தொன்னாடு பக்தியில் மிகச் சிறந்தது. எனவே இங்கு கோவில்களும் அதிகம். அவற்றுள் ஒன்றான சக்தி பீடம் samayapuram மாரியம்மன் கோவில் பற்றி இங்கு காண்போம். திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் நெடுஞ்சாலையில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இக்கோவில். கண்ணனூர் என்னுமிடத்தில் அமைந்துள்ளதால் கண்ணபுரம் ஆத்தாள் என்றும் விக்கிரமபுரம் அம்மன் என்றும் ஆயிரம் கண்ணுடையாள் என்றும் பல பெயர்களை கொண்டவள் இங்குள்ள சக்திமிக்க அம்மன். முதலில் இந்த அம்மன் trichy ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருந்தாளாம். அவளது உக்ரம் தாள முடியாதிருந்ததால் ஜீயர் உத்தரவின் பேரில் அம்மனின் ஸ்ரீ சக்கரமும் சிலையும் தற்போதுள்ள இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு முதல் இங்கிருந்து அம்மன் தன் பக்தர்களுக்கு அருள் செய்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் தான் அம்மன் இங்கு வந்தாள். விஜயநகர மன்னர் விஜயரங்க சொக்கநாதர் தமது படையெடுப்பின் போதுதான் இங்கு இக்கோவிலை கட்டினார் என்பாரும் உளர். எனவே நானூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த அம்மன் இங்கு அமர்ந்து அருள்பாலிக்கிறார். வலுப்பூரம்மன் வலிப்பு நோயை தீர்ப்பது போலவே mariyamman அம்மை நோயை மறையச் செய்கிறார். தெய்வ நம்பிக்கையை ஆங்கிலேயர்களையே அலற வைத்ததல்லவா அம்மை நோய். அம்மை நோய்க்கு அவ்வளவு சக்தி உண்டென்றால் அதை விரட்டி ஓடச் செய்துவிடும் மாரியம்மனின் சக்தி எவ்வளவு பெரியது. samayapuram mariyamman எட்டு கைகளுடன் கழுத்தில் தலை மாலையுடனும் தன் காலடியில் அரக்கர்களின் தலைகளை காலால் மிதித்தவாறும் தனது சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறார். இந்த கண்ணாத்தாள் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நீராடி தூய்மையாக தரிசனம் செய்ய வசதியாக அருகிலேயே பெருவளை வாய்க்கால் ஓடுகிறது. மேற்கே மாரி தீர்த்தம் என்ற பெயருடன் கூடிய தெப்பக்குளம் உள்ளது. mariyamman என்றாலே வேப்பிலை தொடர்பில்லாதிருக்குமா? இக்கோவிலின் தலவிருட்சம் வேப்பமரம்தான். நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கண்ணபுரம் மாரியம்மன் கோவிலில், அதாவது இன்றைய சம samayapuram மாரியம்மன் கோவில், இக்கோவில் தோன்றிய தலவரலாறு இன்னொன்றும் உள்ளது. அன்றுதான் திருமணமான தம்பதிகள் தமது சுற்றத்தாருடன் இரவில் இக்காட்டை கடக்கும்போது கொள்ளையர்களால் தாக்குண்டு மூவர் கொலை செய்யப்பட்டு நகைகளும் கொள்ளையடித்து செல்லப்பட்டு விட்டன. தன் கற்பையும் மானத்தையும் காத்து கொள்வதற்காக அந்த புது மணப்பெண் தன் தோழியுடன் காற்றிற்குள் ஓடும் பொழுது தோழியும் வழிதவறினாள். நிராதரவான மணப்பெண் மனமொடிந்து போய், கண்ணபுரம் மாரியே, இதுதானா உன் கிருபை? விடுவதற்குள் என் கணவனுடன் என்னை நீ சேர்க்காவிட்டால் நான் கண்டிப்பாக என் உயிரை போக்கிக் கொள்வேன். நீதான் ஆயிரம் கண்ணுடையாளாயிற்றே, அவற்றில் ஒரு கண்ணுக்கு கூடவா என் அவல நிலை தெரியாது போயிற்று என்று குமரி அழுதாள். அப்போது அங்கு வந்த பெண் ஒருவர், ஏன் அழுகிறாய் என வினவ தன் சோக கதையை கூறினாள் புதுமணப்பெண். உறக்கம் பிடிக்காத இருவருமே அருகருகே அமர்ந்து உரையாடினர். அப்போது அந்த பெண், தலையில் என்னவோ உறுத்துகிறது, என்னவென்று பாரேன் என கூறி தன் தலையை கூந்தலை அவிழ்த்தாள். புதுமணப்பெண் குனிந்து பார்த்தபோது அப்பெண்மணியின் ஒவ்வொரு ரோமக்கால்களும் ஒவ்வொரு கண்ணாக காட்சியளிக்கவே பயத்தினாலும் பக்தியினாலும் வந்தவளின் பாதங்களில் வீழ்ந்தாள் மணப்பெண். விடிந்ததும் விஜயநகர வீரர்களால் பிடிபட்ட கள்ளர்களுடன் மணப்பெண்ணின் கணவனும் நகைகளும் திரும்ப கிடைக்கப் பெற்று அம்மன் கோவில் எழும்ப அப்பெண் தன் நகைகளை அனைத்தையும் கொடுத்தாள் என்பது தல வரலாறு. என்ன, samayapuram செல்ல முடிவு செய்து விட்டீர்கள் தானே? நன்றி, வணக்கம்.